எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் சீர்காழி. திருச்சிற்றம்பலம். பூவார் கொன்றை புரிபுன் சடை ஈசா, பூவார் கொன்றை புரிபுன் சடை ஈசா, காவாய் என நின்று ஏத்தும் காழியார். மேவார் பூரம் மூன்று அட்டார் அவர் போல பாவாரில் சொல் பயிலும் பரமரே. எந்தை என்றங்கு இமையோர் புகுந்தீண்டி கந்த மாலை கொண்டு சேர் காழியாறு. வெந்த நீற்றர் விமலர் அவர் போலாம் அந்தி நட்டம் ஆடும் அடிகளே. தேனை வென்ற மொழியாள் தேனை வென்ற மொழியாள் ஒரு பாகம் காணமான் கை கொண்ட காழியார். வானம் ஓங்கு கோயில் அவர் போல ஆன இன்பம் ஆடுமடிகளே. மாணவென்றி காலன் மடியவே காணாமாணிக்கு அளித்த காழியாறு. நாணார் வாழி தொட்டார் அவர் போல பேணார் புறங்கள் அட்ட பெருமானே.
சீர்காழி பற்றி சம்பந்தர் அருளிய முதல் நான்கு தேவார பாடல்களின் பொருள் இவை. கொன்றை மாலை சூடி புரிபுரியாக முறுக்கேறிய புல்லிய சடையுடைய ஈசா எம்மை காத்தருள் புரிவாய் என தேவர்கள் நின்று தொழுது ஏத்த பகைவர்களாகிய மூன்று அசுரர்களையும் கோட்டைகளுடன் அழித்த பரமர். பாடல்களில் விளங்கும் இன்சொற்களின் பொருள்களை ஏற்கும் காழிப்பதியில் உரைநாதனே எமது தந்தை என்று தேவர்களால் போற்றப்பட்டு மாலை சாற்றி வழிபடப்படும் காழிப்பதியின் நாதனாகிய ஈசன் திருநீற்று மேனியர், விமலர், பிரளய காலத்தில் நட்டம் புரியும் நடனமூர்த்தி ஆவார். தேனினும் இனிய மொழியுடைய ஞானாம்பிகையாகிய உமாதேவியை ஒரு பாகத்தில் வைத்து மானை கரத்தில் ஏந்தியவர் காழியார். அப்பெருமான் ஆனந்த தாண்டவம் புரிபவர். அவர் இடம் கொண்டிருப்பது அவரை நிகரத்து ஓங்கும் சிறப்புடையது. காலனுடைய வெற்றி மாட்சிமையற்றது. ஈசனைத் தவிர பிறிதொன்றும் காணாத மார்க்கண்டேயர் உயிரை காக்கும் பொருட்டு காலனை மாய்த்தவர் ஈசன். பேணிக் காத்தற்கு ஒவ்வாத முப்புரம் அசுரர்களை எரித்து பொடிபடுத்துவதற்கு சரம் கொடுத்தவர் அப்பெருமான். அவர் காழி நகரில் விளங்குபவர் போலும் என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.